அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு துஆ. நாமும் நம்முடைய சந்ததிகளும் தொழுகையை நிலைநாட்டுபவர்களாக இருக்க வேண்டுமானால் அதற்கு அல்லாஹுவின் உதவி மிக மிக அவசியம். அதை அவனிடம் எப்படி கேட்பது? அவனே நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். திருக்குரானுடைய பதினான்காவது அத்தியாயத்தின் நாற்பதாவது வசனத்தில் இந்த பிரார்த்தனையை அறிந்து கொள்ளலாம். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியதி ரப்பனா வதகப்பல் துஆ. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியதி ரப்பனா வதகப்பல் துஆ. என் இறைவா, என்னையும் என் சந்ததியினரையும் தொழுகையை நிலைநாட்டுவோராக ஆக்குவாயாக. எங்கள் இறைவா, என் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. இது அதன் பொருளாகும். மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியதி ரப்பனா வதகப்பல் துஆ. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.